நான் பண்றது சரியா தப்பான்னு எனக்கு தெரியலப்பா. ஆனா எந்த தப்பும் செய்யாத என் புருஷனை நான் தண்டிச்சிட்டு இருக்கேன். இந்த பிரச்சனையில இருந்து நான் எப்படி வெளியே வர போறேன்னு தெரியல. நீங்க தான் சாமியா இருந்து எனக்கு தைரியத்தை கொடுக்கணும்.
சாமியே சரணம் ஐயப்பா.
ஆ, பக்கத்து வீட்டில் யாராவது மாலை போட்டிருக்காங்களா என்ன?
அப்படிலாம் இல்லையேடா. சரி, ஒருவேளை மலைக்கு போறவங்க வந்திருப்பாங்க, இந்த பணத்தை கொடுத்துரு.
சாமியே சரணம் ஐயப்பா. ஹரிஹர சுதன் ஐயப்பனே சரணம் ஐயப்பா.
சாமியே சரணம் ஐயப்பா. சாமியே
சரணம் ஐயப்பா.
மா மாமா என்ன
வாங்க மாப்ள, உட்காருங்க.
இல்ல பரவாயில்ல.
மாலை போட்டிருக்கீங்களா?
இந்த கெட்டப்ல இருந்தா அதானப்பா அர்த்தம். அத்தை, சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கிறேன்.
அம்மா, அதை சொல்லிதான் தெரியணுமா? பார்த்தா தெரியாதா?
அவங்களுக்கே தெரியுதா சாமி?
தெரிஞ்சா சந்தோஷம் தான் சாமி. அத்தை எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன் மாப்ள. முதல்ல உட்காருங்க.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும், பிரச்சனை இல்ல.
என்ன மாப்ள திடீர்னு மாலை போட்டிருக்கீங்க?
மாலையை போட்டா தானம்மா சில விஷயங்களை போடாம இருக்க முடியும்.
கூட இருக்கிற சாமியே வாரக்கூடாது சாமி, ரொம்ப தப்பு.
ம் ம் சரிங்க சாமி.
ம் அத்த, மாலை போட்டலாவது மனசு இறங்குமான்னு பாக்குறேன்.
யாரோட மனசு மாமா சாமி?
அது ஐயப்பனோட மனசு. ஐயப்ப மனசு. அவர் மனசு இறங்கி நமக்கு அருள் புரிவார் நம்புறேன். அப்புறம் அத்தை, ஒரு முக்கியமான விஷயம்.
சொல்லுங்க மாப்ள.
ஷெட்ல ஒரு பூஜை வச்சிருக்கிறோம்.
ஐயப்ப பூஜை சாமி.
மச்சான் சாமி, ஐயப்பனுக்கு மாலை போட்டு பிள்ளையாருக்கா பூஜை பண்ணுவாங்க.
சாமி, இங்க நம்ம கொஞ்சம் பேச்ச குறைச்சுக்கணும் சாமி, அதுதான் நமக்கு நல்லது.
சரிங்க சாமி.
சாமி பர்ஃபார்மன்ஸை குறைச்சிக்கங்க.
அத்தை, கண்டிப்பா நீங்க வரணும்.
நான் எப்படி மாப்பிள்ள விளக்கேத்த முடியும்? அது சரியா இருக்காது. பெரியவங்க யாரையாவது கூப்பிடுங்க, அது சரியா.
அத்தை, இந்த சடங்கு சாங்கி இதெல்லாம் இவங்க தான் பண்ணணும் இவங்களாம் பண்ணக்கூடாதுன்னு கடவுள் ஒன்று நேரில் வந்து சொல்லிட்டு போல. அதெல்லாம் ஆதாயம் தேடுற மனுஷன் எழுதி வச்சது. நல்ல மனசோட யார் எதை பண்ணாலும் ஐயப்ப ஏத்துப்பாரு. நீங்க தான் வரணும். சத்யா, நீ வந்துடுறா.
சரி மாமா. மாமா, வீட்டில் தானே பூஜை வைப்பாங்க, நீங்க என்ன ஷெட்ல வச்சிருக்கீங்க?
அதுவா, நம்ம ஆளப்பட்டதுக்கே அம்மா என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. இதுல பூஜைலாம் எங்க பண்ண விடுவாங்க? நம்மளை பத்தி யார் யோசிக்கிறாங்க அத்தை? என் அப்பாவை தவிர என்னை பத்தி யோசிக்கிறதுக்கு இப்ப அந்த வீட்டுல யாரும் இல்லையே. அதான் ஷெட்லேயே பூஜை வச்சுக்கலான்னு இருக்கிறேன். ஏன்னா எங்க வீட்டுக்கு தான் வர வேண்டியவங்க வரவும் மாட்டாங்களே.
நம்ம வீட்டுல பண்ணிருக்கலாம் மாப்ள. உங்களுக்கு தேவையானதை நாங்க பண்ணிருப்போமே.
எதுக்கு தான் வம்பு? அங்க இருக்கிறவங்க கிளம்பி இங்க வந்திருக்கிறாங்க, நான் இங்க வந்து இங்க இருந்து அவங்க போறதுக்கா?
போக வர போகுது சாமி.
குறைச்சிக்கிறேன் சாமி. அத்தா, எல்லாரும் வந்துருங்க, குடும்பமா வந்துருங்க.
ம்.
மீனா, மாப்பிள்ள சொல்றாருல, வரேன்னு ஒரு வார்த்தை சொல்லு. சரிங்க மாப்பிள்ள, அவ வருவா, நான் கூட்டிட்டு வரேன்.
ஆ, வந்தா மட்டும் போகுது. அப்ப நான் கிளம்புறேன். நாங்க கிளம்புறோம்.
போயிட்டு வாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லு.
அம்மா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு போக தெரியுமா?
சாமி சரணம். வரேன்.
சாமி சரணம்.
சிஸ்டர் சாமி, வர சாமி.
என்ன மீனா நீ?
அப்பா சாமி வணக்கம் சாமி.
சாமி வணக்கம் சாமி. வணக்கம்.
என்னடா மாலை போட்டிருக்கீங்க?
இன்னைக்குதான்ப்பா.
சொல்லாம திடீர்னு மாலை போட்டிருக்க, சொல்லிட்டு போட மாட்டீங்களா?
சாமியை திட்டக்கூடாதுப்பா.
நான் உன்னை தாண்டா திட்டினேன்.
மாலை போட்டாலே சாமி மாதிரி தானப்பா.
சாமியாவே இருந்தாலும் அப்பனுக்கு புள்ளங்கிறது மாறாதல்ல.
ஆ, அதெல்லாம் மாறாதப்பா. சரி, நீ என்னப்பா இங்க என்ன தேடி வந்தியா?
உன்னை தேடி நான் ஏன்டா இங்க வர்றேன்? என் மருமகளை பார்க்க வந்தேன்.
ஓ, சமாதானம் பண்ணி கூட்டிட்டு போலான்னு வந்தீங்களாப்பா?
ஆனா என்ன பண்ணி நீ இதை முன்னாடியே சொல்லியிருந்தா நான் மாலை போட்டிருக்க மாட்டேன்லப்பா.
மாலை போட்டதுக்கப்புறம் இதெல்லாம் யோசிக்கக்கூடாது சாமி. எங்களுக்குள்ளார என்னமோ பேசிக்கிறோம், அதை நீங்கள் கேட்கலாமா?
நாங்கள் பூஜை கூப்பிடலான்னு வந்தோம்ப்பா.
வேலை முடிஞ்சதா?
ஆ, சிறப்பாக முடிஞ்சதுப்பா.
அப்போ போங்க.
வரோம்.
கிளம்பு.
ஆ, வரேன்ப்பா.
கிளம்பு கிளம்பு.
வரேன் சாமி.
ஆ. என்ன?
ஆ மாமா வாங்க மாமா, உட்காருங்க.
ஆ வாங்க அங்கிள், உட்காருங்க.
உட்காருங்க மாமா.
வாங்கண்ணா, வாங்க உட்காருங்க.
என்ன சத்யா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
வேலையெல்லாம் எப்படி போகுது?
ஆ, ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு.
அம்மா காஃபி போடுமா?
இருங்க, காஃபி எடுத்துட்டு வரேன்.
இல்ல வேண்டாமா.
மீனா இப்படி வந்திருக்க கூடாது. அவ ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மீனா மேலே எந்த தப்பும் இல்லைம்மா. அவ என் மருமக இல்லை, மக. அவ மேலே எனக்கு எந்த கோபமும் இல்லை.
நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, எனக்கு அது போதும்னு.
மீனா கிட்ட கொஞ்சம் பேசலான்னு வந்தேன்.
சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் மேல துணி காய போட்டிருக்கேன், எடுத்துட்டு வந்துடுறேன். சத்யா.
சொல்லுங்க மாமா.
நீ எதுக்காக வீட்டை விட்டு வந்தேன்னா அங்கேயே காரணத்தை சொல்லிட்டேன். நான் யோசிச்சு பார்த்தேன், முத்து குடிக்கிறதுனால உனக்கு கோபம் வர்றது நியாயம்தான். ஆனால் அந்த காரணத்துக்காக மட்டும் நீ வீட்டை விட்டு வந்திருக்க மாட்ட. அதில் உண்மை இல்லையோன்னு தோணுது.
நீ வீட்டை விட்டு வந்ததுக்கு வேற ஏதோ காரணம் இருக்கு. எல்லார் முன்னாலேயும் உன்னால் சொல்ல முடியாமல் போயிருக்கலாம்.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை மாமா.
அம்மா, உன்னை என் மருமகளாக நினச்சிருந்தா நீ சொல்கிறத நம்பி இருப்பம்மா. ஆனால் உன்னை என் பொண்ணாக தான் நினச்சிட்டு இருக்கிறான். என் பொண்ணு மனசு எனக்கு தெரியும். இந்த காரணத்துக்காக நீ வீட்டை விட்டு வர்றவ கிடையாது. உண்மையான காரணம் என்னன்னு என்கிட்ட சொல்லு, நான் சரி பண்ண பார்க்குறேன்.
இல்ல மாமா, அது
மீனா, உங்கள் அப்பா கடைசியாக என் கையை பிடிச்சிட்டு உன் பேரைத்தான் சொன்னார். அன்னையிலிருந்து அவருடைய பொறுப்பை நான் ஏற்றுக்கிட்டேன். உங்கள் அப்பாவா நினச்சி என்கிட்ட நீ சொல்ல மாட்டியா? எதுவாக இருந்தாலும் சொல்லுமா.
அது வந்து மாமா.
போய் சொல்லு மீனா, இனிமே எனக்கு வாழ்க்கையில நான் ஆனதுக்கு அப்புறம் நான் இருந்த என்ன பிரயோஜனம்? நான் மட்டும் இல்ல, நான் இல்லனா என் பையனுக்கு யார் இருக்கா? நானும் என் பையனும் போய் சேர்றோம்.
சொல்ல வந்தது சொல்லு.
இல்ல மாமா, நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் எதுவும் இல்ல. நான் இங்க வந்ததுக்கான காரணம் அவர் குடிக்கிறது மட்டும்தான். எல்லாருமே இது ஒரு காரணமானு கேக்குறாங்க. ஆனா குடிக்கிறதுனால அவர் உடம்பு தானே மாமா கெட்டு போகுது. அது பரவாயில்லன்னு என்னால எவ்வளவு நாள் தான் கண்டுக்காம இருக்க முடியும்? அவர் குடிக்கிறது எனக்கு பிடிக்கல. அதுவும் நான் குடிக்க கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் குடிக்கிறேன்னு போனாரு. இப்படியே விட்டா அவர் இந்த பழக்கத்தை என்னைக்குமே விடமாட்டாரு. அதனாலதான் மாமா அவருக்கு புரிய வைக்கணும்னு நான் வீட்டை விட்டு வெளியே வந்தேன்.
அப்போ வேற எந்த காரணமும் இல்லையாமா?
இல்ல மாமா.
நீ பொய் சொல்கிற பொண்ணு இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நீ ஏதோ ஒன்று மனசுக்குள்ளார போட்டு வச்சுட்டு சொல்ல முடியாமல் தவிக்கிறேன்னு எனக்கு புரியுது. அவன் குடிக்கிறது மட்டும்தான் காரணமாக இருந்தால் அவன் மாறினதுக்கு தான் இந்த மாலை போட்டு வந்திருக்காங்கிறதே சாட்சி. உனக்கு எப்போ வரணும்னு தோணுதோ அப்போ நம்ம வீட்டுக்கு வா. எங்கள் வீட்டுக்கு வந்த முதல் மருமக நீ தான். நம்ம குடும்பத்தில் இப்போ குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது நீ தான். நீ இருந்தால் தான் அந்த வீடு வீடாக இருக்கும். சீக்கிரம் வருவேன்னு நம்புகிறேன். நான் வரேம்மா.